இனிய கார்த்திகை தீபத் திருநாள் நல்வாழ்த்துக்கள். ரீசெண்டாக கலாட்டால ஷக்கீலா மேமோட இன்டர்வியூ ஒன்று டெலிகாஸ்ட் ஆச்சு. அதில் வந்து ஸ்டெல்லா அப்படின்ற ஒரு பொண்ணை வந்து இன்டர்வியூ பண்ணியிருந்தாங்க. அவங்கள வந்து ஆடலும் பாடலும் ஷோ பண்ணுறவங்க. ஒரு நாளைக்கு வந்து 5000 ஏர்ன் பண்ணுறாங்களாமா. அவங்களோட லைஃப் ஹிஸ்ட்ரி கேட்கும்போது ரொம்பவே சங்கட்டமாக இருந்துச்சு. இப்படி ஒரு வாழ்க்கையை ஒரு பொண்ணால் எப்படி கடந்து வர முடிஞ்சுச்சு அப்படின்றது. அவங்க அம்மா அப்பா வந்து அந்த பொண்ணுக்கு ஒரு வயசு இருக்கும்போது தனியாக விட்டுட்டு ரெண்டு பேரும் வேற வேற கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு அந்த பொண்ணு எதேதோ பண்ணி சம்பாரிச்சு முன்னுக்கு வந்ததுக்கு அப்புறமா எனக்கு உடம்பு முடியல காசு கொடு அப்படின்னு ரெண்டு பேருமே அந்த பொண்ணுகிட்ட பணம் வாங்குறாங்க. மற்றவங்க சொந்தக்காரங்க வந்து பணம் வாங்கும் போதே நம்மளுக்கு ரொம்ப அருவருப்பா இருக்கும். ஆனா பெத்தவங்களே விட்டுட்டு போயிட்டு இன்னைக்கு பணம் சம்பாரிச்சதுக்கு அப்புறமா பணத்துக்காக வந்து ஒட்டிக்கிறது கேட்கவே அருவருப்பா இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம பலூன் அக்கா, அக்கான்னு சொல்றதுக்கே கன்றாவியா தான் இருக்குது. அவங்களும் மணி ஏர்ன் பண்ண தான் செய்யறாங்க. எது மூலியமான்னு நான் சொல்லணும்னு தேவையே கிடையாது. நம்மளும் தான் உட்காந்து உட்காந்து முக்கி முக்கி யூடியூப்ல வீடியோ போடுறோம். இது நீங்க வயித்தெரிச்சல்னு நினைச்சுக்கிட்டா வயித்தெரிச்சல்னு எடுத்துக்கோங்க, அதுல எனக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆனா இதை பார்த்து இன்னும் கொஞ்சம் பேர் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது உங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சமா இன்ஸ்டாகிராம்ல காமிக்கும்னு நான் நினைக்கிறேன். சரி, வெளி விஷயத்துக்கு வருவோம். ஸ்டெல்லாவுக்கும் பலூன் அக்காவுக்கும் ரெண்டு பேரோட மோட்டிவ் ஒன்று தான், பணம் சம்பாதிக்கணும். ஆனா ரெண்டு பேரோட தேவைகளுமே வேற வேற. ஒருத்தவங்க வந்து வயிற்று பசிக்காக சம்பாதிக்க வந்திருக்காங்க, இன்னொருத்தவங்க வந்து சொல்லணும்னு தேவையில்லை, உங்களுக்கே புரியும். ஆனால் ஸ்டெல்லா ரோட்ல ஸ்டேஜ் ஏறி டான்ஸ் ஆடும்போது பீப்புளோட பார்வை எல்லாமே வேற மாதிரி இருக்குது. ஏதாவது ஒன்று அவங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது என்ன அவுத்து போட்டு ஆடுறவ தானே, இதை கூட ஒத்துக்கிற மாட்டியா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வல்கரா பேசுறாங்க. அதே பலூன் அக்காட்ட அப்படி பேசுறாங்களா? கிடையவே கிடையாது. ஏன்னு கேட்டால் அவங்க இன்னசென்ட்டாமா. அப்ப இன்னைக்கு வரைக்கும் நம்ம மக்கள் வெள்ளையா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான் அப்படிங்கிற மனநிலையில தான் இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்தை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.